புதுச்சேரி நிகழ்ச்சியில் மேடையிலேயே துணைநிலை ஆளுநர் கிரண்பேடியும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகனும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தூய்மை இந்தியா இயக்கத்தின் கீழ் புதுச்சேரியை திறந்தவெளி கழிப்பிடமற்ற யூனியன் பிரதேசமாக அறிவிக்கும் விழா கம்பன் கலையரங்கில் இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி, அமைச்சர்கள் நமச்சிவாயம், கமலக்கண்ணன், MP Radhakrishnan, உப்பளம் தொகுதி உறுப்பினர் அன்பழகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது நிகழ்ச்சியில் பேசிய அன்பழகன் பொது கழிப்பிட வசதிகளை அதிகப்படுத்த வேண்டும் என்று தொகுதிக்கு தேவையானவற்றை வலியுறுத்தி பேசினார். இதனையடுத்து உரையை முடித்துக் கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவித்து அன்பழகன் தொடர்ந்து பேசியதால் துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி அதிருப்தி அடைந்து மைக்கை அணைக்க கூறியதை அடுத்து மைக் நிறுத்தப்பட்டது. இதனையடுத்து மேடையிலேயே அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகனும் துணைநிலை ஆளுநரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
ஒரு IAS officer வந்து சம்பளத்தை குறைச்சிட முடியுமா?
பின்னர் நிகழ்ச்சியை விட்டு பாதியிலேயே எம்எல்ஏ அன்பழகன் வெளியேறினார். இதனால் நிகழ்ச்சியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. துணைநிலை ஆளுநரும் தனது உரையை நிகழ்த்தவில்லை.
துணைநிலை ஆளுநரோடு சேர்ந்து இந்த காங்கிரஸ் கட்சியில் இருக்கின்ற இந்த அமைச்சர்கள் இவங்களாம் வந்து இவங்க உண்மையிலே அமைச்சர்களா என்னன்னு எங்களுக்கு தெரியல. சம்மந்தப்பட்ட அமைச்சர்களே வந்து வந்து என்னென்னு கேட்டால் வந்து மக்கள் பிரதிநிதியாக இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து அவமதிக்கிறாங்கன்னா இவங்களாம் வந்து வந்து அமைச்சராக இருக்கிறதுக்கே இவங்க உண்மையிலே வந்து இவங்க வந்து வந்து இவங்க வந்து அது வந்து வந்து என்ன வார்த்தை சொல்கிறதுனே தெரியல. இது தப்பு. இது வந்து வந்து எனக்கு ஏற்பட்டது வந்து இப்போ வந்து தனிப்பட்ட முறையில் வந்து அன்பழகனை வந்து இவங்க வந்து அவமதிக்கலை. அன்பழகனை வந்து இங்கே இருக்கின்ற அமைச்சர்களும் இந்த துணைநிலை ஆளுநரும் இணைந்து கட்சி வித்தியாசம் இல்லாமல் போட்டி மனப்பான்மை இல்லாமல் என்னை வந்து வந்து அசிங்கப்படுத்திட்டாங்கன்னு மட்டும் இல்லை, என்னை தேர்ந்தெடுத்து அமைச்சிக்கிறாங்க பாருங்கள் இந்த மக்கள். இந்த ஒட்டுமொத்த புதுச்சேரியுடைய மக்களையே வந்து கலங்கப்படுத்தக்கூடிய ஒரு செயலை இன்றைக்கி இங்கே இருக்கின்ற இந்த அமைச்சர்களும் இந்த வந்து ஸ்டேஜில் இருந்த அமைச்சர்களும் இந்த துணைநிலை ஆளுநரை செஞ்சுக்கிறாங்க. இது வந்து வந்து தலைமை கழக இது வந்து வந்து இந்த இந்த பிரச்சனையை வந்து எங்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அதிமுக தலைமை கழகத்தில் வந்து இதை வந்து வந்து எடுத்து சொல்லி இதுக்குரிய வந்து அத்தனை விஷயங்களை வந்து வந்து எதிர் நடவடிக்கைகள் நாங்கள் செய்வோம். நாங்கள்.